வணக்கம். நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாமல் இருந்தால் தான் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறோம். பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தால் எல்லாத்துக்கும் சந்தோஷமாகவும் நிம்மதியாக இருந்துட முடியுமா? அதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று, அழகான ஒரு கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு விவசாயி ஒரு நாள் கடவுள்கிட்ட போய் பயங்கரமாக சண்டை போட்டான். உனக்கு பயிர்னா என்னன்னு தெரியுமா? நீ நினச்ச போது மழையை அனுப்புகிற, தப்பான சமயத்தில் காற்றை வீசுகிற, உன்னால் பெரிய தொந்தரவாக இருக்குது அப்பா. பேசாமல் இந்த வேலையெல்லாம் விவசாயி ஒருத்தன்ட்ட கொடுத்தேன்னா அது ஈஸியாக இருக்கும், சரியாக அவர் பண்ண முடியும் அப்படின்னு கடவுளோட சண்டை போடுறார் அந்த விவசாயி. அதை கேட்ட கடவுள் என்ன சொல்லியிருக்காரு உடனே, அப்படியா, சரி, இனிமே காற்று, மழை, வெளிச்சம் எல்லாமே உன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வரத்தை கொடுத்துட்டு போயிட்டார். விவசாயிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அடுத்த விதைப்புக்கு வந்துருச்சு, பருவம் வந்துருச்சு, மழையே பெய் அப்படின்னா பெய்தது. நிறுத்த சொன்ன போது மழை நின்றுச்சு. ஈரமான நிலத்தை உழுதான், தேவையான வேகத்தில் காற்றை வீச செய்து விதையை தூவினா மழை, வெயில், காற்று எல்லாமே அவன் சொன்ன பேச்சை கேட்டன. பயிர் பச்சை பசேல்னு வளர்ந்துருச்சு. வயல்வெளியை பார்க்கவே மிகவும் ரம்யமாக இருக்குது. அறுவடை காலம் வந்தது. விவசாயி ஒரு கதிரை அறுக்கிறார். அதனை உதிர்த்து திறந்து பார்த்தான். பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு. உள்ள ஒரு தானியத்தையும் காணலை. மிகச்சிறிய பதர் மாதிரி ஒன்று தான் இருந்தது. அடுத்து அதற்கடுத்து என்று ஒவ்வொரு தானிய கதிரையும் வெட்டி பார்க்கும்போது உடைத்து பார்த்தா ஒன்றுமே தானியமே இல்லை எதுலையும். ஏ கடவுளே என்று கோபத்தோடு கூப்பிட்டான். திரும்பவும் மழை, வெயில், காற்று எல்லாவற்றையும் மிக சரியான விதத்தில் கொடுத்தனே, பயன்படுத்தினேனே, ஆனாலும் பயிர்கள் பாழாகிருச்சே ஏன் அப்படின்னு கோபத்தோட கடவுள்கிட்ட கேட்குறான். கடவுள் புன்னகையோட சொல்றாரு, என் கட்டுப்பாட்டில் இருந்தபோது காற்று வேகமாக வீசும். அப்போது பயிர்கள் எல்லாம் அவங்களோட அம்மாவை போய் இருக்க கட்டி கொள்கிற மாதிரி குழந்தைகளை போல பூமிக்குள்ள தங்களோட வேர்களை ஆழமாக அனுப்பி பிடிச்சு கொள்ளும். மழை குறைந்தா தண்ணீரை தேடி வேர்கள் என்ன செய்யும், நாலா பக்கமும் போகும். போராட்டம் இருந்தால்தான் தாவரங்கள் தங்களை பாதுகாத்து கொண்டு வலுவாக வளரும். எல்லாமே வசதியாக அமைத்து கொடுத்தா உன் பயிர்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துருச்சு, தள தள என்று வளர்ந்ததே தவிர ஆரோக்கியமான தானியத்தை கொடுக்க அவத்துக்கு தெரியவில்லை என்றார். உடனே விவசாயிக்கு ரொம்ப வருத்தமாயி, வேண்டாமையா, உன் மழையும் காற்றும் நீயே வச்சுக்கோங்க, என் கடவுள்கிட்டே திரும்ப வந்து தந்து விட்டாராம் விவசாயி. பிரச்சனைகள் உங்களை போட்டு அழுத்தும் போதுதான் உங்களின் திறமை அதிகரிக்கும். இருட்டு என்று ஒரு பிரச்சனை இருந்தால்தான் மின் விளக்கு கண்டுபிடிக்கப்படுகிறது. பயணம் என்பது பிரச்சனையான போதுதான் வாகனங்கள் உருவாகிறது. பிரச்சனையே இல்லாமல் இருந்துவிட்டா நம் மூளையின் திறனை எவ்வாறு அறிய முடியும்? பிரச்சனை இல்லாத வாழ்க்கைதான் சபிக்கப்பட்ட வாழ்க்கை. எதிர்பாராத திருப்பங்கள் தானே நம் வாழ்க்கையை சுவையாக அமைத்து தர முடியும். அதனால் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம்ங்கிறது சாத்தியமில்லை. இந்த கதையிலிருந்து எல்லாருக்கும் இது கொஞ்சம் நமக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா please like, share and subscribe my channel. நன்றி, நன்றி.